ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்காக பார்த்தீங்க அப்படின்னா புதிய ஒரு பிளானை வந்து பிசிசிஐ வந்து இப்போ வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்குங்க. சாம்பியன்ஸ் ட்ராஃபியை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஐசிசி தொடத்த நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தொடர். இப்போ ஐம்பது ஒரு உலகக்கோப்பை, டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை, அடுத்து டெஸ்ட் வேர்ல்டு கப்பு, இதை தாண்டி சாம்பியன்ஸ் ட்ராஃபியும் வந்து முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுது. இந்திய அணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை, ஐம்பது உலகக்கோப்பை, champions trophy இது மூணையுமே வந்து தோனி வந்து வாங்கி கொடுத்தாரு. சாம்பியன்ஸ் ட்ராஃபியை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற மாதிரி வந்து நடத்திட்டு வந்தாங்க. ஆனால் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு வந்து champions trophy வந்து நடக்கலை. சில காரணத்தினால அதை வந்து ஸ்டாப் பண்ணாங்க. இப்போ திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா champions trophy வந்து நடத்த போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பாகிஸ்தானில் வந்து champions trophy வந்து நடக்குது. அப்போ வந்து பாகிஸ்தானுக்கு எங்களாலாம் வந்து வர முடியாது, நாங்கள் வந்து பாகிஸ்தான் நாட்டுக்கு வந்து கிரிக்கெட் ஆட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பிசிசிஐ வந்து திட்டவட்டமாக வந்து மறுத்துட்டாங்க. மற்ற ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் வரத்துக்கு ஆடுறதுக்கு தயார் நிலையில் இருக்காங்க. பட் இந்தியா முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம பிசிசிஐ தான் வந்து பணக்கார ஒரு கிரிக்கெட் வாரியம். நம்ம ஐசிசியை வந்து பிசிசிஐ சொல்கிறதான் வந்து கேட்பாங்க. அப்படிதான் நிலமை வந்திருக்கு. அதனால வந்து பாகிஸ்தானால ஒன்றுமே பண்ண முடியலை. ஏன்னா பாகிஸ்தானோட இந்தியாவில் தான் ரசிகர்கள் அதிகம். நம்ம இந்தியர்கள் தான் வந்து எங்கே மேட்ச் நடந்தாலும் போய் வந்து பார்ப்பாங்க. வருமானமும் அதிக அளவில் வந்து இந்தியா மூலமாக தான் போகுது. அதனால வந்து பிசிசிஐ சொல்கிறத ஐசிசியால் வந்து மறுக்க முடியலை. அதனால இப்போ இந்தியா பாகிஸ்தான் மோதக்கூடிய போட்டி, அதே மாதிரி இந்தியா வந்து மற்ற நாடுகளோட மோதக்கூடிய போட்டி, இது மட்டும் துபாயில் நடக்கும். மீதி எல்லா போட்டியுமே வந்து பாகிஸ்தானில் வந்து நடக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒருவேளை செமிஃபைனல் ஃபைனலில் இந்தியா ஆடுறாங்க அப்படின்னா அதுவுமே துபாயில் தான் வந்து நடக்கும். இந்தியா ஆடலை அப்படின்னா அந்த போட்டி வந்து பாகிஸ்தானில் வந்து நடக்கிற மாதிரி தான் இப்போதைக்கு ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம ரோஹிட்டை வந்து ஸ்டெப் டவுன் பண்ணுறதுக்கு இப்போ வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஏன்னா rohit sharmaவுடைய சமீபத்திய பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ஒரு திருப்தி அளிக்கிற மாதிரி இல்லை. ஒரு புறம் வந்து கேப்டனாகவும் சொதப்புறாரு, ஒரு புறம் வந்து ஒரு பேட்டராகவும் வந்து சொதப்பி வந்துட்டு இருக்காரு. டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் rohit sharma, virat kohli இவங்கெல்லாம் வந்து ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அநேகமாக ஓடிஐ கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் வரப்போகிற champions trophy தான் ரோஹித் கோலி ஆடக்கூடிய ஒரு கடைசி தொடராக கூட வந்து இருக்கலாம். ஒருவேளை அவங்க ஃபார்மை நிரூபிச்சாங்க அப்படின்னா அடுத்த ஐம்பது ஒரு உலகக்கோப்பை வரைக்கும் வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க. ஃபார்மை நிரூபிக்கல அப்படின்னா அவங்களுக்கு வாய்ப்பே கிடைக்க போகிறதில்ல. இப்போ பிசிசி வந்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா நம்ம hardik pandya தலைமையில் வந்து ஒரு அணியை வந்து உருவாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. எப்போதுமே வந்து virat kohli, ரோஹித் இவங்களை மட்டுமே நம்பி இல்லாமல் அடுத்த கட்டத்துக்கு வந்து போகலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. PANDYAவை டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு மட்டும் பயன்படுத்தலாம்னு ஆரம்பத்தில் சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை சூரியகுமார் யாதவ் கிட்ட வந்து கொடுத்துட்டாங்க. டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் ஸ்கை தலைமையில் வந்து PANDYA வந்து ஆடிட்டு இருக்காரு. இப்போ வந்து மூணு ஃபார்மேட்டுக்கும் மூணு கேப்டன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு முடிவுக்கு இப்போ வந்திருக்காங்க. ஆரம்பத்தில் இந்த முடிவை தான் கங்குலி வந்து சொன்னார். அப்போ யாருமே வந்து கேட்கல. பட் இப்போ அந்த முடிவுக்கு வந்திருக்காங்களாம். ஓடிஐ கிரிக்கெட்டுக்கு நம்ம PANDYA தலைமையில் சாம்பியன்ஸ் ட்ராஃபியை வந்து எதிர்கொள்ளட்டும், டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை சூரியகுமார் யாதவ் தலைமையில் வந்து எதிர்கொள்ளட்டும், ஒருவேளை டெஸ்ட் வேர்ல்டு கப்பு ஃபைனலுக்கு போகிறோம் அப்படின்னா ரோஹித் தலைமையில் வந்து அதை வந்து எதிர்கொள்ளட்டும். ரோஹித்துக்கு பிற்காலம் வந்து bumrahவையோ அப்படி இல்லைன்னா ரிஷப் பண்டையோ வந்து கேப்டனாக வந்து போடலாம். மூணு ஃபார்மெட்டுக்கும் மூணு கேப்டன்கள் வந்து இருக்கும் பொழுது மூணுக்குமே தனித்தனி டீம்ஸ் வந்து இருப்பாங்க. மூணுலையுமே ஆடக்கூடிய பிளேயர்ஸோட லிஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இப்படி பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து எல்லா பிளேயர்ஸுக்கும் வந்து சான்ஸும் வந்து கொடுக்க முடியும். இன்னொரு புறம் வந்து ஒரு ஃபார்மேட்டை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணும்பொழுது பிளேயர்ஸ் வந்து அவங்களோட பெஸ்ட்டை வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறதுனால பிசிசிஐ வந்து இப்போ சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு வந்து பாண்டியா தலைமையில் ஒரு டீமை தான் வந்து உருவாக்க போகிறாங்களாம். hardik pandya கிட்ட திரும்ப கேப்டன் பொறுப்பு வந்து கொடுக்க போகிறாங்களாம். இப்போ சடனாக ஏன் வந்து பாண்டியா கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா, ரீசெண்டாக நடந்து முடிந்த நம்ம இந்தியாவில் நடந்த லோக்கல் மேட்சஸ் எல்லாத்துலேயுமே வந்து hardik pandya சிறப்பான ஒரு பங்களிப்பு வந்து கொடுத்துருக்காரு. அதனால திரும்ப அவர் மேலே நம்பிக்கை வச்சு அவர்கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பு வந்து கொடுத்துருக்காங்க. நன்றி.